நான் மச்சான் இன்னைக்கு ஒரு செம்ம நியூஸோட வந்திருக்கு போல. டேய் ஆமாடா, அந்த நியூஸ் மட்டும் கேட்டேன்னா நீயே ஷாக் ஆயிடுவ. டேய் நாங்களே கரண்ட்டு, எங்களுக்கே கரண்ட்டா? சரி சரி, பயவுல ஏதோ சொல்லணும்னு ஆசைப்பட்ட, சொல்லு சொல்லு. நம்ம Indian team captain Virat Kohli இருக்கார்ல, அவர் நல்லா தான்டா இருக்காரு, மேலே சொல்கிறா. அவர் Pakistan நாட்டை சேர்ந்தவராண்டா. என்னது, Virat kholi Pakistan நாடா? என்னடா சொல்கிற? இல்லை மச்சான், இன்னைக்கு காலையில் wikipedia வில் Virat kholi பாகிஸ்தானில் தான் பிறந்தாரு அப்படின்னு போட்டிருந்தாங்கடா. இது எவனோ நம்ம பையன் பார்த்தா வேலை தான்டா டே. சரி அதுக்கப்புறம் என்னாச்சு சொல்லு. அதுக்கப்புறம் என்ன, இது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. ஆக்சுவலாக விராட் கோலி இந்தியாவில் டெல்லியில் தான் பிறந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் wikipedia அந்த மாதிரி போட்டதுனால இந்தியாவில் எல்லாருக்குமே ஷாக்குடா. இது தெரியாத நம்ம wikipedia எடிட்டர்ஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை போட்டதுனால ஒரு மணி நேரத்தில் பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம wikipedia ஓனர் அந்த எடிட்டர் கூப்பிட்டு தலையில் ரெண்டு தட்டு தட்டி மாற்ற சொல்லியிருக்கா அப்படி. ஸோ அதுக்கப்புறம் விராட் கோலி இந்தியாவில் தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. நம்மளே கன்ஃபியூஸ் பண்ண அந்த விக்கிபீடியாவை என்ன பண்ணலான்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஒன் இண்டியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காத்திருங்க.